தொடக்கி வைப்பதற்காக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மா சின்ராசண்ணன் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார். வரக்கூடிய சூழ்நிலை கூட இல்லை. தன்னுடைய மகளை இழந்து இன்னும் பதினாறு நாளும் கூட ஆகலைங்க. இருந்தாலும் கூட நமக்காக, நம்ம விவசாயிகளுக்காக நான் இதில் கலந்து கொண்டே தீருவேன். இதை நான்
நான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன், அது சொல்லிட்டார் அவர், மன்னிக்கணும். நான் வாழ்ந்த ஊர், பிறந்த ஊர், ஒரு அவசரமான ரெஜிஸ்ட்ரார் போய் கையெழுத்து போடணுன்னு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி இழந்து விட்டாலும் கூட இந்த மண்ணினுடைய விவசாயிகளை நான் இழக்க மாட்டேன். இந்த மண் பிரச்சனை வந்ததே எங்கனால, யாருனால தடாது. மூ முதல்ல மூப்பா அடிக்கடி சொல்லுவார், ஆனால் நாங்கள் மண் எடுத்திருக்கிறோம், எப்படி எடுத்தோமோ யார் எடுத்தா வித்து இருக்கிறோம், அப்படியே வச்சுக்கலாம். எல்லாரும் நீங்கள் மண் செங்கல் கொடுத்தீங்க, கொள்ளை அடிக்கிற துணையாக இருந்தீங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எந்த சூழ்நிலையிலையோ கோர்ட்டில் இருக்குது வழக்கு, அதிகமாக அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, பேசவும் கூடாது. சுட்டி காட்டி சொல்கிறேன். இந்த மண் சூப்பா இங்கே சொன்னார், மீடியாவுக்கு சொன்னார், கொண்டு போனாலே வச்சுக்கலாம். அவர் சொன்ன மாதிரி பாரதியார் யூனிவர்சிட்டி கட்டடம் கட்டிருக்குது. அந்த காலத்திலேயே பல நூறாண்டுகளுக்கு முன்னாடி அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி தண்டிங்க. ஆனால் இது எப்படி ஒரு குற்றத்திற்கு ஒரு விவசாயி ஆளாக்கு விவச நான் சொல்கிறேன், என்னுடைய மகளுக்கு நான் எடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முடியலன்னு சொல்லும்போது.
விளக்கத்தை ஒரு நிமிடம் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புக்குரிய பெருந்திரளாக வருகின்றிருக்கின்ற விவசாயிகள் குடும்ப நேற்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்மோடு அழைத்து பேசி உங்கள் உன்னத போராட்டம், இந்த போராட்டத்தை தமிழ்நாடு விவசாய சங்கம் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த உண்ணா நோன்பு போராட்டத்தை தவிர்த்து எங்களுடைய நியாயம் கிடைக்கும் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். இப்பொழுது நம்முடைய ஆர்ப்பாட்டத்தை துவக்க இருக்கின்றோம்.
போராட்டம், போராட்டம், இது போராட்டம், விவசாயிகளின் போராட்டம்,
விவசாயிகளின் போராட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை
விவசாயிகளின் வாழ்வாதாரம் காக்கின்ற ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இன்று ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், விவசாயிகளின் ஆர்ப்பாட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
விவசாயிகளின் போராட்டம்,
விவசாயிகளின் போராட்டம்,
வாழ்வாதார போராட்டம்,
வாழ்வாதார போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே உழவர் கூட்டத்தை
உண்ண கொடுக்கும்
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, போடாதே, போய் விவசாயி மீது போடாதே, பொய் வழக்கு போடாதே, விவசாயம் செய்யும் அப்பாவி மீது போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே. போராட்டம் இது போராட்டம், விவசாயிகளின் போராட்டம்.
கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனிம வளங்கள் மண்ணை எடுத்து விட்டார்கள் என்று விவசாயிகள் மீது ஒரு அபதார குற்றச்சாட்டை கடந்த நான்கு மாதங்களாக சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக நானூற்றி நாற்பது விவசாயிகள் தொண்டாமுத்தூர் பகுதிக்குள்ள மட்டும் பாதிக்கப்பட்டதாக லிஸ்ட் அவுட் பண்ணி இருக்கிறார்கள். இது விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிக்கிறது. இப்பொழுது வெங்காய நடவு, உணவு உற்பத்தியும் பல்வேறு சிரமத்துக்கிடையிலும் தன் ஓயாத உழைப்பால் விவசாயிகள் மக்களுக்கு உணவுப் பொருளை உற்பத்தி செய்து வருகிறார்கள். இவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் தொடுக்குதல் என்பது ஒருபுறம் வன விலங்குகள் தொல்லை, இன்னொரு பக்கம் வறட்சி, கட்டுப்படியான விலை இல்லை, விவசாயிகளுக்கு ஒரு சரியான பாதுகாப்பு இல்லாத நேரத்தில் நீதிமன்ற உத்தரவு என்கிற பெயரில் சமூக ஆர்வலர்கள் சில பேர்கள் சென்று நீதிமன்றம் சென்று தவறான தகவலை தந்து விவசாயிகளை குற்றவாளி குற்றவாளிகள் கூண்டில் நிறுத்துவது ஏற்றுக்கொள்வதில்லை. இதை கண்டித்து தான் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் பகுதி விவசாயிகள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். எங்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை நேரத்திலே சொல்லிக் கொள்கிறோம்.